வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இலவச சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு பொதுவாக ஒரு நபர் இறந்துவிட்டால் எப்படி வாரிசு சான்றிதழ் பெறுவது மற்றும் அதில் ஏற்படுகின்ற பல்வேறு நடைமுறைகள் என்ன என்பது குறித்து இந்த காணொலியில் பார்க்கலாம். பொதுவாக ஒரு நபர் இறந்த உடனேயே 21 நாட்களுக்குள்ளாக அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய விஏஓ கிராம நிர்வாக அலுவலரிடம் அந்த இறந்த நபரின் விவரங்கள் குறித்து பதிவு செய்ய வேண்டும். அவ்வாறு பதிவு செய்தவுடன் அவர் இறந்த நபருக்கு இறப்புச் சான்று வழங்குவார். மற்றும் இறந்த நபருக்கு மகன்கள், மகள்கள் எத்தனை நபர்கள் இருக்கிறார்கள் என்பது குறித்தும் மற்றும் அவருக்கு மனைவி இருந்தாலும் இவர்கள் அனைவரையும் உள்ளடக்கித்தான் அந்த இறந்த நபரினுடைய வாரிசாக கருதி வாரிசு சான்றினை வழங்குவார்கள். இப்பொழுது வாரிசு சான்று வழங்குவதற்கு இறந்த நபர் அவருடைய இறப்புச் சான்றிதழ் பெற்றவுடன் ஆன்லைனில் வாரிசு சான்று வேண்டி தாக்கல் செய்யக்கூடிய நடைமுறை உள்ளது. அப்படி ஆன்லைனில் தாக்கல் செய்யும்போது இறந்த நபருடைய இறப்புச் சான்று மற்றும் அதில் வாரிசாக இருக்கக்கூடிய நபர்களினுடைய ஆதார் அட்டை உள்ளிட்ட விவரங்களை நாம் பதிவு செய்து அந்த டாக்குமெண்ட் எல்லாம் அப்லோடு செய்த பிறகு அது நேரடியாக விஏஓ கிராம நிர்வாக அலுவலரினுடைய லாகினுக்கு சென்று அவர் அதை சரிபார்த்துவிட்டு தேவைப்பட்டால் ஊரில் விசாரணை செய்து இறந்த நபருக்கு எத்தனை நபர்கள் வாரிசாக வருகிறார்கள் என்பதை உறுதி செய்து கொண்டு அவர் அதை அதாவது அதற்கு மேல் அதிகாரியாக இருக்கக்கூடிய ஆர்ஐக்கு ரெவென்யூ இன்ஸ்பெக்டருக்கு அனுப்புவார்கள். அவர்களும் சரிபார்த்துவிட்டு அவர்கள் ஓகே பட்டனை அழுத்திவிட்டு பின்பு தாசில்தார், டெபுட்டி தாசில்தாருக்கு அனுப்புவார்கள். அவர்கள் அனைத்தையும் சரிபார்த்துவிட்டு உடனே வாரிசு சான்று வழங்கி விடுவார்கள். அதுவும் ஆன்லைன்லேயே வந்துவிடும். அதை டவுன்லோடு செய்து எடுத்துக்கொள்ள வேண்டியது. இதுதான் இப்போது தற்போது உள்ள நடைமுறையாக இருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா சில நபர்கள், அதாவது ஒரு நபர் இறந்து விட்டால் அவருடைய மகனோ அல்லது மகளோ தன்னை மட்டும் வாரிசாக காட்ட வேண்டும் என்று அவர்கள் ஆன்லைன் மனு தாக்கல் செய்து விஏஓவிடம் தகராறு செய்யக்கூடிய ஒரு சூழல் அரங்கேறி வருகிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டம் இளையூர் என்ற பகுதியைச் சார்ந்த ஒரு நபர் அங்கே இறந்து விடுகிறார். அந்த இறந்த நபருக்கு 2 மகள்கள், 2 மகன்கள் இருக்கின்ற சூழ்நிலையில் அதில் ஒரு நபர் மட்டும், அந்த இறந்த நபருடைய மகன் ஒரு நபர் மட்டும் தன்னை மட்டும் தனது தந்தைக்கு வாரிசாக காண்பித்து வாரிசு சான்று வழங்க வேண்டும் என்று ஆன்லைனில் மனு தாக்கல் செய்து அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய கிராம நிர்வாக அலுவலரை சந்தித்து அவர் சொல்லியிருக்காரு. அதற்கு விஏஓ அந்த குருநாதன் என்பவர் அதுபோன்று இறந்த நபருக்கு 2 மகள்கள் 2 மகன்கள் இருக்கின்ற சூழ்நிலையில் உங்களை மட்டும் வாரிசாக சேர்த்து சான்று வழங்க முடியாது என்று தெரிவித்த உடனே அந்த விஏஓவை இந்த அன்பழகன் என்பவரும் அவரோடு சென்ற இந்த அன்பழகனின் நண்பர் சங்கர் என்பவரும் இணைந்து தாக்கியதாக கொலை மிரட்டல் விட்டதாக தெரிய வருகிறது.
இதனால் அந்த அக்கம் பக்கத்தினர் வந்து இந்த கலவரத்தை வந்து தடுத்து உடனே பாதிக்கப்பட்ட விஏஓவை வந்து சிகிச்சைக்கு அனுமதித்து இது வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஜெயங்கொண்டம் காவல் நிலையத்தில் இன்ஸ்பெக்டர் வந்து ராமராஜன் என்பவர் வந்து வழக்கு பதிவு செய்து உரிய நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். இதுபோன்ற ஒரு வன்முறை சம்பவங்கள் வந்து இந்த வாரிசு சான்று பெறுவதில் முன்னுரிமை வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் அரங்கேறி வருகிறது ஆங்காங்கே. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா அந்த இறந்த நபர் வந்து ஏதோ பேங்கில் வந்து நகை அடமானம் வைத்ததாக தெரிய வருகிறது. அந்த நகையை தான் மட்டும் எப்படியாவது மீட்டு அடைந்துவிட வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இவர் தன்னை மட்டும் வாரிசாக காட்ட வேண்டும் என்று மனு தாக்கல் செய்துள்ளது வந்து சட்ட முரணானது, அதுபோல் தர முடியாது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சில கோணத்தில் பார்க்கும்போது இறந்த நபருடைய வாரிசுகள் வந்து தங்களுக்குள்ளாகவே பல்வேறு பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகளால் வந்து பிரிந்து இருப்பார்கள். அப்போ வந்து அவங்க அனைவரும் சேர்ந்து அந்த ஆதார் அட்டையை ஒருங்கிணைத்து அந்த இறந்த நபருக்கு இறப்புச் சான்று பெற்று வாரிசு சான்று எழுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்காது. அப்போ அது போன்ற சூழலில் வந்து இந்த அனைவரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு நபர், உறவினர் இருப்பார், பொதுவான ஆள் இருப்பார். அந்த பொதுவான நபரிடம் வந்து கூறி அந்த இறந்த நபருக்கு வந்து இறப்புச் சான்று பெற்று அதன் அடிப்படையில் இந்த வாரிசுகள் அனைவரும் அவர்களுடைய ஆதார் அட்டையை அந்த பொது நபரிடம் கொடுத்தோ அல்லது அந்த சேவை இ-சேவை மையம் நடத்துகின்ற நபரிடம் கொடுத்தாலே போதும், அவர்கள் அப்லோடு செய்து உரிய வாரிசு சான்றை எளிமையாக பெற்று தந்து விடுவார்கள். எத்தனை நபர்கள் வாரிசாக இருக்கிறார்களோ அத்தனை நபருக்கும் அத்தனை வந்து இறப்புச் சான்று மற்றும் வாரிசு சான்று அனைத்தையும் இன்றைக்கு ஆன்லைன்லேயே வந்து எளிமையான முறையில் பெற்று தந்து விடுவார்கள். அதனால் தேவையற்ற பிரச்சனைகளை, சச்சரவுகளை, இது போன்ற வழக்குகளை வந்து தவிர்க்கலாம். பொதுவாக சட்டப்படியாக தான் இறப்புச் சான்றிதழ், வாரிசு சான்றிதழ் எடுக்க வேண்டும். அதற்கு எடுக்கக்கூடிய நடைமுறைகள் உள்ளது. அந்த நடைமுறைகளை பின்பற்றித்தான் நாம் வந்து அதை எடுத்து அதை சட்ட நோக்கங்களுக்காகவோ அல்லது வாரிசுரிமைப்படி அவர்களின் சொத்துக்களை பாகமிட்டு கொள்வதற்காகவோ பயன்படுத்தலாம். ஆகவே நண்பர்களே, இது போன்ற சட்டம் சம்பந்தமான தகவல்களை நாங்கள் பதிவு செய்து கொண்டு வருகிறோம். உங்களுக்கு சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, அல்லது திரையில் இருக்கக்கூடிய நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தெரிவிங்க. அதற்கு உடனுக்குடனான பதில்களை நாங்கள் தெரிவிக்கிறோம் அல்லது காணொலியாகவே பதிவு செய்கிறோம். மேலும் இதில் கூறப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா இதை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய சட்டம் சார்ந்த தகவல்கள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். மேலும் பொதுவாக சமூகத்தில் சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும், சட்டத்தின் அடிப்படை கோட்பாடுகளை மக்களிடையே பரவலாக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த காணொலி பதிவிடப்படுகிறது. பொதுவாக நாம் சட்டம் தெரியாதனால் இந்த குற்றத்தை செய்துவிட்டேன் என்ற கருத்தை நீதிமன்றம் எக்காலத்திலும் ஏற்று அவரை விடுவிக்காது என்பதை மக்களாகிய நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் வந்து சட்டத்தின் அடிப்படை கூறுகளை தெரிந்து கொண்டு சட்டத்தின் வழியில், அந்த கோட்பாடுகளின் வழியில் நம்மளுடைய செயல்பாட்டை கட்டமைத்து கொள்ள வேண்டும், நடைமுறைப்படுத்தி கொள்ள வேண்டும். மாறாக குற்றச் செயல்களில் ஈடுபட்டு விடக்கூடாது என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகத்தான் இந்த காணொளி. அதற்கு அடுத்தபடியாக அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இலவச சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.